அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்றைய பதிவில் நாம் சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 309, 310, 311, பக்கம் 116 கவனிப்போம். சொன்னேனே முன்வாதம் சுகமாம் குளிகைகள், சொன்னேனே வசியம் துறை தோறும் கற்பங்கள், சொன்னேனே யோகம் துரியமை ஞானம், சொன்னேனே யோகம் சுக யோக சித்தர்க்கே. சித்தர்க்கு இதை விட்டால் தேசத்து நூலெல்லாம் கொத்துப்பட ஒன்றாய் கோர்வையாய் கிட்டாது. வந்து நீ கண்டு வளையத்திரை பாரே பாரே இந்த நூல் பட்டப்பகலாகும் சேரே பல நூலை சேரில் இருட்டரை பாரேது வாரும் குலத்தாதி தப்பாமல் சீரேது வாராமல் சேரவும் சித்தியே. மேலும் வாத முறைகள், குளிகை, வசியம், கற்பம், யோகம், ஞானம் போன்றவைகள் எல்லாம் சித்தராக போக முயற்சி செய்வோர்களுக்கும் சித்தர்களுக்காகவே இந்த நூல்களை சொல்லி இருக்கிறேன். வேறு வகை நூல்கள் கிடையாது. ஆகவே இந்த நூலை கண்ட மாத்திரத்தில் மிகவும் பத்திரமாக வைத்துக்கொண்டு மெய்ஞானத்தை அடைய முயற்சி செய். இந்த நூலில் இருக்கும் விஷயங்கள் பகலில் இருக்கும் வெளிச்சம் போல் நன்றாகவே விளங்கும். மற்ற நூல்களில் இருட்டு அறையைப் போல் இருட்டாக இருக்கும், ஏதும் விளங்காது. நான் சொன்ன வார்த்தைகளை நீங்களும் சோதித்து பாருங்கள். எந்த கெடுதியும் ஏற்படாது. கட்டாயமாக மெய்ஞானம் ஏற்படும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம். நீங்களும் முயற்சி செய்து வாசி யோகத்தை செய்து நோயின்றி வாழ முயற்சி செய்யுங்கள். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.